السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما كان ربك نسيا. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு நாம் 2025இலே வீற்றிருக்கிறோம். 2025 ஆரம்பித்தது முதல் உலகின் பல்வேறு நாடுகளிலே பூகம்பங்களும் பெரும் வெள்ளமும் பெரும் மழையும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலே மிக அதிகமாக அமெரிக்காவினுடைய கலிபோர்னியா மாகாணத்தில் இருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸிலே கடந்த 7ஆம் தேதி முதல் இன்று வரை மிகப்பெரிய ஒரு காட்டுத்தீ ஏற்பட்டு இன்று வரை அதை அணைக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது அமெரிக்க அரசாங்கம். உலகத்திற்கே வழி சொல்லக்கூடிய, உலகத்திற்கே நாட்டாமை செய்யக்கூடிய, தன்னை வல்லரசு நாடு என்பதாக அறிவிப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய தற்போதைய நிலை, தன்னுடைய நாட்டிலே ஒரு மாகாணத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு தீயை அணைப்பதற்கு முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம், அந்த தீ எங்கிருந்து பற்றுகிறது, எப்படி பற்றுகிறது, எந்த இடத்திலிருந்து உருவாகிறது என்பதை அவர்களால் கணிக்க முடியவில்லை.
உலகத்திலே எங்காவது ஏதாவது ஒரு இடத்திலே ஆயுதம் வைத்திருந்தால் இந்த நாட்டிலே ஆயுதம் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக கண்டுபிடித்து அந்த நாட்டின் மீது போர் தொடுக்கக்கூடிய அமெரிக்க அரசாங்கம் தன்னுடைய நாட்டிலே ஒரு இடத்திலே தீ பற்றி கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த தீ எங்கிருந்து ஏற்படுகிறது என்பதாக அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை, திணறிக் கொண்டிருக்கிறார்கள். இது யார் பற்ற வைத்தது, இயற்கையா அல்லது செயற்கையா என்பதை ஆராய வேண்டும் என்பதாக அவர்கள் ஆய்வு குழுவெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த இடத்திலே அல்லாஹினுடைய மாட்சிமை தனித்துவமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. மனிதனால் இந்த உலகத்தில் எதுவுமே ஆகப் போவதல்ல. மனிதன் தன்னுடைய அறிவால் எல்லாவற்றையும் என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் நான் வைத்திருக்கிறேன், உலகத்தையே நாங்கள் கட்டுப்பாடு செய்கிறோம், உலகத்தையே எங்களுடைய ஆதிக்கத்திற்குள் நாங்கள் வைத்திருக்கிறோம், உலகத்தில் எந்த மூலையில் என்ன ஏற்பட்டாலும் கூட நாங்கள் கண்டுபிடித்து விடுவோம் என்பதாக மார்த்தட்டி கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா இன்றைக்கு தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நெருப்பை அணைக்க முடியாமல், எங்கிருந்து உருவாகிறது என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கு என்று சொன்னால் அங்கே அல்லாஹ்வுடைய வல்லமை தனித்துவமாக நிற்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். மனிதனுடைய ஆற்றல், மனிதனுடைய சிந்தனை, மனிதனுடைய செயல்பாடுகள் எல்லாம் ஒரு கட்டம் வரைக்கும் தான், ஒரு எல்லை வரைக்கும் தான். அதற்கு மேல் மனிதனால் ஒன்றும் செய்துவிட முடியாது. அதற்கு மேல் அல்லாஹ் தான் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துவான். ஏன் இந்த உலகத்தை படைத்தவன் அவன்தான், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களை படைத்தவன் அவன்தான், இந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடியவன் அவன்தான். இந்த உலகத்திலே அவனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட தன்னுடைய மரத்திலிருந்து உதிர்வதில்லை என்பதாக திருமறை குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் தஆலா எதையும் மறக்கவில்லை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், உம்மா கான ரப்புக்க நசியா, உன்னுடைய ரப்பு எல்லாவற்றையும் மறந்து விட்டான் என்பதாக நீங்கள் நினைத்து விட்டீர்களா? அல்லாஹ் எதையும் மறக்க மாட்டான். எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா ஞாபகத்தில் வைத்து செய்ய வேண்டிய நேரத்திலே சரியான முறையிலே செய்து முடிப்பான். அதுதான் இன்றைக்கு அமெரிக்காவிலே, கலிபோர்னியாவிலே நடந்து கொண்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இந்த காட்டு தீயை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சந்தோஷப்படுவதா அல்லது அவர்களுக்காக வேண்டி பரிதாபப்படுவதா என்ற இரண்டு நிலைகள் உள்ளது.
சந்தோஷப்படுவது என்று சொன்னால், அந்த அமெரிக்க அரசாங்கம் காசாவிற்கு எதிராக, பலஸ்தீனத்திற்கு எதிராக கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பித்த அந்த போர் இந்த மாதம்தான் முடிவுக்கு வந்திருக்கிறது. கத்தார் அரசாங்கமும் எகிப்தும் ஒன்று சேர்ந்து அமெரிக்காவுடனும் இஸ்ரேலுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த 16ஆம் தேதி, ஜனவரி 16ஆம் தேதி பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்து இரு நாட்டிலேயும் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களும் இதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். லெபனான், இன்னும் அங்கே இருக்கக்கூடிய சிரியா மக்கள், பலஸ்தீன மக்கள், கசா மக்கள், இன்னும் உலகத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற இஸ்லாமியர்கள் கசா மக்களுக்காக வேண்டியும் பலஸ்தீன மக்களுக்காக வேண்டியும் ஒரு வருட காலமாக துவா செய்து கொண்டிருந்த அத்தனை மக்களுக்கும் சந்தோஷத்தை தருகிறது. இந்த போர் நிறுத்தம் பேச்சுவார்த்தையிலே இருக்கிறது. வரக்கூடிய 19ஆம் தேதியிலிருந்து முழுமையான முறையில் போர் நிறுத்தம் ஏற்படும் என்பதாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வேதனை என்னவென்றால், இந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போதே நேற்றைய தினத்திலே இஸ்ரேல் மீண்டும் காசாவின் மீது குண்டுகளை தொடுத்து 80 பேர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். 80 பேர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இஸ்ரேல் இன்னும் இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகளை எல்லாம் கண்டு இந்த பேச்சுவார்த்தைகளை எல்லாம் அவர்கள் சகித்து கொண்டு அப்படியே இருப்பார்களா அல்லது இதை மீறி மீண்டும் செய்வார்களா என்பதாக நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். என்று சொன்னால், யூதர்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வாக்கை என்றைக்குமே அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், காப்பாற்ற மாட்டார்கள். கொடுத்த வாக்கை மீறி செய்வதுதான் அவருடைய வரலாறு. இந்த வரலாறு முழுக்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் வாக்குக்கு மாறு செய்யக்கூடியவர்கள் என்பதாக குர்ஆன் சொல்லுகிறது. ஒன்று சொல்லுவாங்க, ஆனால் அந்த மாதிரி நடக்க மாட்டாங்க. போர் நிறுத்தத்திற்கு இன்றைக்கு அவர்கள் ஆயத்தமாக இருக்கிறார்கள். ஆனால் அதற்கிடையிலேயே இப்பொழுது 80 பேர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் போர் நிறுத்தம் 19ஆம் தேதியிலிருந்து முழுமையான முறையில் வரும் என்பதாக நாம் எதிர்பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா இதற்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, யாரெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தினார்களோ அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும். அதே நேரத்திலே அமெரிக்காவினுடைய புதிய அதிபராக 20ஆம் தேதி பதவி ஏற்கக்கூடிய ட்ரம்ப் சொல்லுகிறார், 5ஆம் தேதி, இந்த மாதம் 5ஆம் தேதி, ஜனவரி 5ஆம் தேதி சொல்லுகிறார், நான் பதவியேற்றவுடன் காசா இன்னும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பல பகுதிகளை நான் நரகமாக்குவேன் என்பதாக சொல்கிறார். 5ஆம் தேதி சொல்கிறார், காசாவும் இன்னும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பல பகுதிகளையும் நான் நரகமாக்குவேன் என்பதாக சொல்கிறார். 5ஆம் தேதி தான் அவர் சொல்லுகிறார். 7ஆம் தேதி அல்லாஹ் தஆலா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய அந்த லாஸ் ஏஞ்சல்ஸிலே மிகப்பெரிய ஒரு காட்டுத்தீயை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகிறார். இவர் காசாவிற்கும் பலஸ்தீனத்திற்கும் நரகத்தை காட்டுவேன் என்பதாக சொன்னார். ஆனால் நரகத்தினுடைய ஒரு சாம்பிள் அல்லாஹ் தஆலா இன்றைக்கு அந்த கலிபோர்னியாவிலே காட்டிக் கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் வரக்கூடிய தகவல்கள் என்னவென்று சொன்னால், ஒரு வருட காலமாக பலஸ்தீனத்திலே இஸ்ரேல் அரசாங்கம் ஏற்படுத்திய அந்த தாக்குதல், குண்டு வீச்சுகள், அதனால் ஏற்பட்ட அழிவுகள் கிட்டத்தட்ட 3500 கோடிக்கு மேல் இருக்கும் என்பதாக சொல்கிறார்கள். மீண்டும் காசாவை கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொன்னால், மீண்டும் புதிய காசாவை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், பலஸ்தீனத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த ஒரு வருட காலமாக ஏற்பட்ட அழிவின் காரணமாக 3500 கோடி கண்டிப்பாக செலவிடப்படும். அதுவும் சீக்கிரத்திலே முடிந்து விடாது, பல காலங்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் எடுக்கும் என்பதாக சொல்கிறார்கள். ஒரு வருட காலமாக 436 நாட்களாக, 15 மாதங்களாக பலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் அரசாங்கம் குண்டு வீச்சுகளை வீசியதில் கிட்டத்தட்ட 45,600 பேர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த பலஸ்தீன கசா பகுதியில் மொத்தமே கிட்டத்தட்ட 23 லட்சம் மக்கள் தான் வாழ்கிறார்கள். அதுல 50,000 பேரை கொண்டிருக்கிறார்கள். அதுல 23,000 பேர்கள் குழந்தைகள். அந்த குழந்தைகளுடைய அழுகுரல் தான், அந்த குழந்தைகளுடைய பரிதவிப்பு தான், தாய் தந்தையை இழந்த அந்த குழந்தைகளுடைய துவாக்கள் தான் இன்றைக்கு அமெரிக்காவை பற்ற வைத்திருக்கிறது. நீ பற்ற வைத்த நெருப்பொன்று பற்றி கொண்டு இருக்கிறது என்பதாக சொல்வார்களே, அந்த பற்ற வைத்த நெருப்பு தான் இன்றைக்கு அமெரிக்காவில் இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே காசாவிலே இருக்கக்கூடிய மக்களும் பலஸ்தீனத்திலே இருக்கக்கூடிய மக்களும் மிகப்பெரிய ஒரு அழிவை இந்த ஒரு வருட காலமாக அனுபவித்தார்கள், மிகப்பெரிய அழிவை சந்தித்தார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா 7ஆம் தேதி ஏற்படுத்திய கலிபோர்னியாவிலே ஏற்படுத்திய அந்த ஒரு தீ விபத்து கிட்டத்தட்ட 24 மணி நேரத்திலே அந்த லாஸ் ஏஞ்சல்ஸையே அழித்து விட்டது. 40,000 ஏக்கர்கள் அழிந்து போயிருக்கிறது என்பதாக இதுவரைக்கும் தகவல்கள்.
25 பேர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். நாம் இதில் மகிழ்ச்சி அடையவில்லை. ஆனால் காசா மக்கள் பட்ட அந்த துன்பத்திற்கு கண்டிப்பாக அமெரிக்காவிற்கு அல்லாஹ் தஆலா பாடம் புகட்ட வேண்டும் என்பதாக நாம் எல்லாம் துவா செய்யவில்லையா? கடந்த ரமலானிலே துவா செய்தோம், ஒவ்வொரு தொழுகையிலையும் துவா செய்தோம், ஒவ்வொரு வக்திலையும் துவா செய்தோம், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் துவா செய்தோம். யா அல்லாஹ், இஸ்ரேலுக்கு நேரடியாக உதவி செய்யக்கூடிய அமெரிக்காவிற்கு நீ அழிவை தருவாயாக என்பதாக நாம் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் துவா செய்தோம். அதனுடைய விளைவைத்தான் இன்றைக்கு அமெரிக்கா அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தீ விபத்து கிட்டத்தட்ட 40,000 ஏக்கர்களை அழித்திருக்கிறது. கிட்டத்தட்ட சொல்லுகிறார்கள், இந்த இழப்புகள் எவ்வளவு என்று சொன்னால் 13 லட்சம் கோடிகள் இதனுடைய இழப்புகள் இருக்கும் என்பதாக சொல்கிறார்கள். அந்த கலிபோர்னியாவிலே வாழக்கூடிய மிக முக்கியமான ஹாலிவுட் நகரம் என்று சொல்லக்கூடிய அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் இன்றைக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. சினிமா நடிகர்கள் எல்லாம் அங்கேதான் தங்குவார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த WWF நடக்கு பார்த்தீங்களா, அதனுடைய ஆக்டர்ஸ் எல்லாமே அங்கதான் வந்து வீடு வச்சிருக்கிறாங்க. அதுல முக்கியமாக இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய வீடும் அழிந்து போயிருக்கிறது. $100 மில்லியன், $200 மில்லியன் என்பதாக ஒவ்வொருவருடைய வீடும் அழிந்து போயிருக்கிறது. அதனால்தான் சொல்லுகிறார்கள், கிட்டத்தட்ட 13 லட்சம் கோடி அவர்களுக்கு தேவைப்படும் என்பதாக சொல்கிறார்கள். ஒரு வருட காலமாக அவர்கள் மிகப்பெரிய ஒரு அழிவை பலஸ்தீனத்திலேயும் காசாவிலேயும் ஏற்படுத்தினார்கள். அல்லாஹ் தஆலா 24 மணி நேரம் இந்த 10 நாட்களிலே அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்தி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை அல்லாஹ் தஆலா போட்டி கொண்டிருக்கிறான். ஆகையால் உலகத்திலே நாம் ஒரு புறம் சந்தோஷப்படக்கூடாது என்பதாக நினைத்தாலும் கூட காசா மக்களுக்காக வேண்டி, பலஸ்தீன மக்களுக்காக வேண்டி அவர்கள் இழைத்த அந்த கொடுமைகளை நினைத்து பார்க்கும்போது அல்லாஹ் தஆலா இங்கே ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த வேதனை, இந்த சோதனை நியாயமானதுதான் என்பதாக நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுகிறது என்று சொன்னால் அவ்வளவு அழுகுரல்கள். 23,000 குழந்தைகள் இதுவரைக்கும் இறந்து போயிருக்கிறார்கள் பலஸ்தீனத்திலே, காசாவிலே. தாய் தந்தையர்களை இழந்திருக்கிறார்கள். 45,000 பேர்கள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், வீடுகளை இழந்திருக்கிறார்கள். இனி பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்து இந்த பேச்சுவார்த்தை எல்லாம் முடிவுற்று அதற்கு பிறகுதான் அவர்கள் காசாவிற்குள்ளும் பலஸ்தீனத்திற்குள்ளும் செல்ல முடியும் என்பதாக இன்றைக்கு கத்தார் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இந்த முன்னேற்றம், இந்த முடிவு நமக்கு மகிழ்ச்சியை தந்தாலும் கூட இன்னும் அமெரிக்கா, இஸ்ரேல் இந்த பலஸ்தீனத்தின் மீதும் காசாவின் மீதும் போரை நிறுத்துவார்களா என்பதாக நாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சரியான ஒரு புத்தியை தர வேண்டும் என்பதாக நாம் துவா செய்கிறோம். அல்லாஹ் தஆலா அந்த ஒரு பாடத்தை தர வேண்டும் என்பதாகத்தான் இந்த 7ஆம் தேதி அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு அழிவை காட்டுத்தீ ஏற்படுத்தியிருக்கிறது. இது இயற்கை, இது அல்லாஹ்வுடைய வேதனை அல்ல, அல்லாஹ்வுடைய சோதனை அல்ல. கலிபோர்னியாவிலே கிட்டத்தட்ட 1800களிலிருந்தே இந்த தீ விபத்துகள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இது புதிதாக ஏற்பட்டதல்ல என்பதாக சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட இது ஒரு 20வது 21வது தடவை நடைபெறக்கூடிய ஒரு காட்டுத்தீ என்பதாக சொல்கிறார்கள். 1850லிருந்தே இந்த காட்டுத்தீ ஏற்படுகிறது. ஒரு தடவை வந்துவிட்டது என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு அழிவை கலிபோர்னியாவில் ஏற்படுத்திவிடும். ஆனால் இதுவரைக்கும் வந்த அந்த காட்டுத்தீகள் எல்லாம் அந்த காட்டோடு நின்றுவிடும், அந்த காட்டை அழித்து விட்டு சென்றுவிடும், ஊருக்குள் வராது. அதை அழிக்கக்கூடிய ஆயுதங்களை எல்லாம் அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னு சொன்னா அது ஊருக்குள்ளும் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸையும் அழித்திருக்கிறது, கலிபோர்னியாவையும் அழித்திருக்கிறது, இன்னும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பல பகுதிகளையும் அழித்திருக்கிறது. கிட்டத்தட்ட 12,000 வீடுகள், ஒவ்வொரு வீடும் சொல்றாங்க, ஒவ்வொரு வீடும் $50 மில்லியன் இருக்கும். ஒவ்வொரு வீடும் எரிந்திருக்கிறது. 12,000 வீடுகள் இதுவரைக்கும் எரிந்திருக்கிறது. 40,000 ஏக்கர்கள் அழிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 4 லட்சம் மக்கள் அந்த லாஸ் ஏஞ்சல்ஸை விட்டும் அவர்கள் ஊரை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த கோணத்திலே நாம் பார்க்கும்போது அமெரிக்கா இஸ்ரேலுக்கும் காசாவிற்கும் பலஸ்தீனத்திற்கும் மத்தியில் ஏற்பட்ட அந்த போரின் ஆரம்பத்திலிருந்து இன்று வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது என்ற அடிப்படையிலே பார்க்கும்போது அல்லாஹ் கொடுத்த இந்த தண்டனை நியாயமானதுதான். அல்லாஹ் கொடுத்த இந்த வேதனை நியாயமானதுதான். நாம் சந்தோஷப்படுவதற்கில்லை, அவர்களுக்கு ஒரு பாடம் அல்லாஹ் புகட்ட வேண்டும். ஒரு மனுஷன் சந்தோஷமாவே இருந்துகிட்டே இருந்தான்னு சொன்னா அவனுக்கு கஷ்டப்படுற மக்களுடைய அந்த வேதனையும் சோதனையும் புரியாது. அந்த மக்கள் எல்லாம் அழும்போது, அந்த மக்கள் எல்லாம் மாண்டு போகும்போது, இதே கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய ஜியோனிஸ்டுகள் அதிகமாக வாழக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தார்கள், நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தார்கள். எப்பொழுது குண்டு விழும், எப்பொழுது பலஸ்தீனத்தின் மீது பேரழிவு ஏற்படும் என்பதாக குழந்தைகள் எல்லாம் தூங்காமல் பரிதவித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதாக நாம் ஒரு வருட காலமாக பார்த்திருந்தோம். அவங்க சொல்றாங்க, அந்த பிள்ளைகளுடைய கண்கள் எல்லாம் மூட மறுக்கிறது, அந்த பிள்ளைகளுடைய கண்கள் எல்லாம் திறந்திருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். காரணம், குண்டு சத்தங்களை கேட்டு பழகிவிட்ட அந்த பிள்ளைகள் அழிவுகளை பார்த்து பழகிவிட்ட அந்த பிள்ளைகளுக்கு கண்கள் கூட மூட மறுக்கிறது. அவ்வளவு ஒரு அதிர்ச்சியை அவர்கள் அந்த பிள்ளைகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் தந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதே ஒரு அழிவை அல்லாஹ் தஆலா 10 நாள்ல நான் காசாவையும் பலஸ்தீனத்தையும் நரகமாக்குவேன் என்பதாக சொன்ன அந்த ட்ரம்புக்கு அல்லாஹ் தஆலா பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில மிகப்பெரிய ஒரு சாம்பிள் அல்லாஹ் தஆலா நரகத்தினுடைய சாம்பிளை காமிச்சிருக்கிறான். மிரண்டு போயிருக்கிறார்கள், மீண்டு வருவோமா என்பதாக பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு லட்சங்கள் செலவிடப்பட வேண்டும், மீண்டு வந்து விடுவார்கள் என்றாலும் கூட அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு பாடத்தை இந்த நேரத்தில் கொடுத்திருக்கிறார். சொல்லி 2 நாள் கூட ஆகல, நரகமாக்குவேன் என்பதாக சொன்னார் ட்ரம்ப். ஆனால் அல்லாஹ் தஆலா 2 நாட்களிலே அந்த கலிபோர்னியாவை நரகமாக இன்றைக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார். Pray for Gaza, pray for Palestine என்பதாக சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் குறைவுதான். ஆனால் இன்றைக்கு அமெரிக்காவிற்காக வேண்டி, லாஸ் ஏஞ்சல்ஸிற்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதாக உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் பரிதவிக்கிறார்கள். இந்த பரிதவிப்பு ஏன் காசாவிற்கும் பலஸ்தீனத்திற்கும் வரவில்லை? நாம் மட்டும்தான் துவா செய்து கொண்டிருந்தோம், நாம் மட்டும்தான் அந்த மக்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் அங்கே பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதாக சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அது ஹாலிவுட் நகரம். உலகத்திற்கு திரைப்படத்தை போட்டு காண்பித்த, திரைப்படத்தை அறிமுகம் செய்த, திரைப்படத்தை எப்படியெல்லாம் எடுக்கலாம், எவ்வளவு முன்னேற்றத்தில் கொண்டு செல்லலாம் என்பதாக உலகத்திற்கே அறிமுகம் செய்த நகரம்தான் ஹாலிவுட் நகரம்தான் இன்றைக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கு. அன்புமிக்கவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், ஒமா கான ரப்புக நசியா. எந்த நேரத்திலும் அல்லாஹ் தஆலா நீங்கள் செய்த அந்த பாவங்களை அல்லாஹ் தஆலா மறக்கப் போவதில்லை. வலக்கும் மா கஸபத்தும், நீங்கள் சம்பாதித்த ஒன்றை நீங்கள் கண்டிப்பாக அனுபவித்தே தீருவீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையில இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். நம்ம என்ன செய்யறோமோ அதை கண்டிப்பாக இந்த உலகத்திலே நாம் அறுவடை செய்தே ஆகுவோம். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் என்பதாக தமிழிலே பழமொழி சொல்வார்கள். வினையை விதைத்தார்கள், பலஸ்தீனத்தை விதைத்தார்கள், அதை இன்றைக்கு கலிபோர்னியாவிலே அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். காசாவிலே வினை விதைத்தார்கள், இன்றைக்கு கலிபோர்னியாவிலே அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் யோசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, நாம் அதிகாரத்திலே இருக்கிறோம், ஆட்சியிலே இருக்கிறோம், உயர்ந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதாக எளிய மக்களை நாம் என்றைக்கு சுரண்ட துவங்கி விடுகிறோமோ, எளிய மக்களை எப்பொழுது அடக்க துவங்கி விடுகிறோமோ, அல்லாஹ் தஆலா பொறுத்து பொறுத்து பார்ப்பான். கடைசியில் அல்லாஹ் தஆலா ஒரு பிடியை பிடித்தான் என்று சொன்னால் அது கடுமையான பிடியாக இருக்கும். இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், உங்களுடைய ரப்பினுடைய அந்த பிடி இருக்கிறது, அது கடுமையான பிடி என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். அந்த வகையில இந்த காட்டுத்தீ என்பது அவர்களுக்கு ஒரு பாடமாக அமையட்டும், அமெரிக்காவிற்கு ஒரு பாடமாக அமையட்டும். அங்கே இருக்கக்கூடிய மக்களிலே ஒரு பகுதியினர் காசா மக்களுக்காக வேண்டி துவா செய்தார்கள், அவர்களுக்காக வேண்டி போராட்டங்களும் செய்தார்கள். அவர்களை நாம் மறக்கவில்லை. அந்த நேரங்களில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் காசாவுக்கு ஆதரவாக நின்றது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இந்த காசா மக்களுக்காக வேண்டி, பலஸ்தீன மக்களுக்காக வேண்டி போராடினார்கள். போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்பதாக அவர்களும் போராடினார்கள், ஆர்ப்பாட்டங்கள் செய்தார்கள், போராட்டங்கள் செய்தார்கள். அவர்களை எல்லாம் நாம் மறக்கவில்லை. பொதுவாக மனிதர்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதாக நாம் நாட வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். பிறருடைய துன்பத்திலே இன்பம் காண்பது நம்முடைய இஸ்லாமிய பண்பல்ல என்பதாக நமக்கு நம்முடைய மார்க்கம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. இன்னைக்கு நம்ம சமூக வலைத்தளத்தில் பார்க்கிறோம், அவன் அப்படி அல்லாஹ் செஞ்சிட்டான், இவனை அல்லாஹ் அப்படி செஞ்சிட்டான், இதனால தான் அல்லாஹ் செஞ்சிருக்கிறான் என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம். இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, கசாவிலே அந்த மக்கள் படக்கூடிய துன்பங்கள், பலஸ்தீனத்தில் அந்த குழந்தைகள் படக்கூடிய துன்பங்கள் நம்முடைய உள்ளத்துல இன்னும் ஆறவில்லை. அதனால் அதனுடைய வெளிப்பாடாக வரக்கூடிய வார்த்தைகள் தான் இது. அதே நேரத்திலே நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது, பொதுவாக யாரெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு நலம் விரும்பிகளாக இருக்கிறார்களோ அவர்களுடைய விஷயத்துல நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதாக நமக்கு நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கு. அந்த வகையில யாரெல்லாம் நம்முடைய இஸ்லாமிய மக்களுக்காக வேண்டி போராடினார்களோ, ஆர்ப்பாட்டம் செய்தார்களோ, அவருடைய உள்ளங்கள் எல்லாம் துடித்ததோ, அல்லாஹ் தஆலா அவர்களை பாதுகாப்பாக வைக்கட்டும் என்பதாக நாம் துவா செய்வோம். ஆனால் அதே நேரத்தில் யாரெல்லாம் இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி துடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் உலகத்தினுடைய எந்த பகுதியில் இருந்தாலும் அவர்களுடைய பொறுப்பை அல்லாஹ்விடத்தில் விட்டுவிடும், அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். குறிப்பாக நீங்க அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னு சொன்னா, புளோரிடா மாகாணத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் தான் அதிகமாக பலஸ்தீன போருக்காக வேண்டி, கசா போருக்காக வேண்டி பொருளாதார உதவிகளை செய்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா, கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய ஜியோனிஸ்டுகள் அதிகமாக என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, அந்த பலஸ்தீனத்தை அழிப்பதற்காக வேண்டி தன்னுடைய பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். நல்ல மக்களும் இருக்கிறார்கள், தீய மக்களும் இருக்கிறார்கள். தீய மக்களுக்கு ஏற்படக்கூடிய வேதனைகளும் சோதனைகளும் நல்ல மக்களையும் ஆட்கொள்ளும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்ம இந்த நேரத்துல சந்தோஷப்படுவதா அல்லது கவலைப்படுவதா என்ற இரண்டு கோணத்திலே நாம் நிற்கிறோம். ஒரு புறம் நம்முடைய கண்ணுக்கு முன்பாக காசாவும் பலஸ்தீனும் வந்து செல்கிறது, இன்னொரு புறம் நம்முடைய மார்க்கம் பிறருடைய அந்த துன்பத்திலே நாம் இன்பம் காணக்கூடாது என்பதாகவும் சொல்லுகிறது. இந்த நேரத்துல நம்ம பொதுவாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், யா அல்லாஹ், யாரெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்களை நீ பார்த்துக்கொள். யாரெல்லாம் இஸ்லாத்திற்கு ஆதரவாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் இஸ்லாத்தை பிரியப்படுகிறார்களோ, யாரெல்லாம் இஸ்லாமியர்களுக்காக அப்படி துவா செய்கிறார்களோ அவர்களுக்கு உன்னுடைய உதவியை நீ தா என்பதாக நாம் அல்லாஹ்விடத்திலே இந்த நேரத்தில் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, உலகமே நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது, நம்முடைய செயல்பாடுகளை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கலிபோர்னியாவிலும் அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ்லையும் இஸ்லாமியர்கள் இறங்கி அவர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கேயும் போய் உதவி செய்கிறார்கள். சென்னையில் ஒரு மழை வந்தாலும் அதற்கும் இஸ்லாமியர்கள் இறங்குகிறார்கள். உலகத்துல எங்க ஒரு மூலையில எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் இஸ்லாமியர்கள் அங்கே இறங்கி உதவி செய்கிறார்கள். அமெரிக்கா இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி துடிக்கக்கூடிய ஒரு நாடு என்று தெரிந்தாலும் கூட அங்கே இவ்வளவு பெரிய ஒரு அழிவு ஏற்பட்டுவிட்ட பிறகு அங்கே இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இஸ்லாமியர்கள் ஒரு புறம் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகளையும் நாம் பார்க்கிறோம். இன்னொரு மகத்தான ஒரு செய்தியை சமூக வலைத்தளங்களிலே பார்க்கிறோம். அது உண்மையா பொய்யா என்பதாக நாம் புரிய முடியவில்லை. இருந்தாலும் நீங்கள் 2004 சுனாமி ஏற்பட்டது. அப்பொழுது கடலோரத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் மட்டும் பாதுகாப்பாக இருந்தது. அதே போன்று இன்றைக்கு கலிபோர்னியாவிலும் சொல்கிறார்கள், எல்லா இடமும் கருகிவிட்டது, அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசல் மட்டும் எரியாமல் கரியாமல் இருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். இது உண்மையான செய்தியாக இருந்தால் உண்மையிலேயே அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் நாம் பக்கத்தில் இருந்ததால் நாம் பார்த்தோம். இங்க பக்கத்தில் கல்பாக்கத்தில் இருந்த அந்த பள்ளிவாசல் உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை பேர்கள் அழிக்கப்பட்டாலும் கூட அந்த பள்ளிவாசல் தனித்து நின்றது. நம்முடைய கண்ணுக்கு முன்பாக பார்த்தோம். லாஸ் ஏஞ்சல்ஸிலே இப்படி ஒரு செய்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கு என்பதாக ஊடகங்களிலே பார்க்கிறோம். ஊடகங்களில் வரக்கூடிய எல்லா செய்தியும் நம்ம நம்பிவிட முடியாது, நம்பாமலும் இருக்க முடியவில்லை என்று சொன்னால் இதை சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் பெரியவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், பள்ளிவாசல் மட்டும் பாதுகாக்கப்பட்டிருக்கு என்பதாக. அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய மகத்தானவன், எவ்வளவு அழிவுகள் ஏற்பட்டாலும் கூட அல்லாஹ் தஆலா சில நேரங்களிலே தன்னுடைய ஆலயங்களை அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான், தன்னுடைய இல்லத்தை அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான். அதனால நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹுடைய இல்லமாக இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசலிலே நாம் முறையிடும் போது அல்லாஹ் தஆலா அதை பாதுகாத்துக் கொள்வான். இன்னைக்கு பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களும் காசாவிலே இருக்கக்கூடிய மக்களும் எதற்காக வேண்டி போராடுகிறார்கள் என்பதாக நீங்கள் நினைக்கிறீர்கள்? தான் வாழ்வதற்காக வேண்டி, தன்னுடைய குழந்தைகள் வாழ்வதற்காக வேண்டி, தன்னுடைய உறவுகள் வாழ்வதற்காக வேண்டி, நீண்ட காலம் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்ல, மஸ்ஜிதுல் அக்ஸாவை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக.
அல்லாஹ்வுடைய இல்லமாகிய அந்த ஒரு பள்ளிவாசலை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் கிட்டத்தட்ட 45,000 உயிர்களை இந்த ஒரு வருடத்திலே கொடுத்திருக்கிறார். ஒரே ஒரு அந்த பள்ளிவாசலை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்களும் நம்முடைய உயிர் நாடிகள், நம்முடைய இதயங்கள். அந்த பள்ளிவாசலோடு நம்முடைய தொடர்புகளை நாம் ஏற்படுத்தும் போது அல்லாஹ்வுடைய உதவி மறைமுகமாக நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அல்லாஹ்விடத்திலே கரமேந்துவோம். இந்த போர் நிறுத்தம் முடிவாகட்டும். இனி வரக்கூடிய காலங்களில் பலஸ்தீன மக்களுடைய வாழ்விலே வசந்தம் உருவாகட்டும். கசா மக்களுடைய வாழ்விலே வசந்தம் உருவாகட்டும். அந்த மக்கள் இன்பமாய் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தரட்டும் என்பதாக துவா செய்வோம். அதே நேரத்தில் யாரெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தக்க பாடத்தை இந்த உலகத்திலேயே தர வேண்டும் என்பதாக துவா செய்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.